I am Dr. RAMESWARI NALLUSAMY speaking from Rana Hospital, Thillai Nagar, Tiruchirappalli, Tamil Nadu. இதற்கு முன்பு நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், நீங்கள் எல்லாரும் அதை பார்த்திருக்கிறீர்கள். இப்பொழுது நான் பேசப்போகும் டாபிக் என்ன என்றால் ஒபிசிட்டியும் மென்ஸ்ட்ரேஷன். ஒபிசிட்டின்னா உடல் பருமனாக இருப்பது. உடல் பருமனாக இருப்பதால மென்ஸ்ட்ரேஷன்லாம் மாறுமானா? ஆமாம், கட்டாயமாக மாறும். மென்ஸ்ட்ரேஷன் வந்து உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு சில சமயம் வராமலே இருக்கும். 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு தடவை வரும். வந்தால் ரொம்ப போயிட்டே இருக்கும், நிற்காம ஒரு 20-25 நாள் வரைக்கும் போயிட்டு இருக்கும். சில சமயம் வராமலே இருக்கும், சில சமயம் ஃப்ரீக்வெண்ட்டாக வரும். இது வந்து யூஸ்வலாக வந்து பிசிஓடி என்று சொல்லப்படும் பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸோட சேர்ந்து அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன் இது மாதிரி வருதுன்னா, ஃபேட் நிறைய இருக்கும்போது அடிப்போஸ் டிஷ்யூங்கிறது வந்து இந்த ஸ்கின்னுக்கு கீழே இருக்கும். அந்த அடிப்போஸ் டிஷ்யூலேருந்து வந்து சில ஹார்மோன்ஸ் எல்லாம் ஊறும். அந்த இது வந்து ஊறுறதால வந்து ஈஸ்ட்ரஜனோட கண்டென்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடும். ஈஸ்ட்ரஜன் வந்து ஹைப்பர் ஈஸ்ட்ரஜன் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வரும், ஹைப்பர் இன்சுலிமியா வரும், செக்ஸ் ஹார்மோன் பைண்டிங் குளோபுலின் வந்து ரொம்ப குறைஞ்சு போயிடும். இதனாலெல்லாம் இந்த மாதிரிலாம் இருக்கும். இதனால வந்து பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக வரும். இர்ரெகுலராக வந்து அதுக்கப்புறம் வந்து அரோமேட்டேஸ் என்சைம்ஸ் வந்து அதுவும் நிறைய ஊறி இது வந்து மென்ஸ்ட்ரேஷன் வந்து சரியாக வராமல் பண்ணிடும். 2 மாதத்துக்கு ஒரு தடவை 3 மாதத்துக்கு ஒரு தடவை வரும். பீரியட்ஸ் எப்போவுமே ரெகுலராக வந்து ப்ரொஜெஸ்ட்ரன் செக்ரேஷன் எல்லாமே இருந்தால் தான் ஓவுலேஷன் வரும். ஓவுலேஷன் வரலன்னு வச்சுக்கோங்க, ஓவுலேஷன் வரலன்னா ப்ரெக்னென்சி ஆகிறதும் கஷ்டமாக இருக்கும். அதனால ஒபீஸ் உமனுக்கு வந்து இந்த ப்ரெக்னென்சி ஆகிறதுலையும் இன்ஃபர்டிலிட்டியும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இன்ஃபர்டிலிட்டி எஃபெக்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் வந்து இந்த உடல் பருமனை வந்து அளவாக வைத்துக் கொள்வது நல்லது. பிஎம்ஐ அப்படின்னு சொல்லப்படும் பாடி மாஸ் இண்டெக்ஸ் வந்து 30க்கு மேலே இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. 30க்கு மேலே இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப சான்சஸ் இருக்குது. இர்ரெகுலர் பீரியட்ஸ்னால் அதனால வந்து ஓவுலேஷன் வராது. ஓவுலேஷன் வரலன்னா ப்ரெக்னன்சி ஆகாது. இர்ரெகுலராக பீரியட்ஸ் வரதும் எல்லாருக்கும் ஒரு நியூசன்ஸ் மாதிரி தான் இருக்கும். ரெகுலர் டைமில் பீரியட்ஸ் வந்து ரெகுலராக ஸ்டாப் ஆகிறது தான் எல்லாருக்கும் நல்லது. இந்த 5 to 10% of the வெயிட்டை ரெடியூஸ் பண்ணாலே ஓவுலேஷன் சரியாயிடும். இது வந்து ப்ரெக்னன்சி சான்சஸ்லாம் இம்ப்ரூவ் ஆகிடும். இது இந்த இதில் மட்டும் இல்லை, இந்த ஈஸ்ட்ரஜன் மட்டும் நிறைய இல்லாமல் அந்த அடிப்போஸ் டிஷ்யூலேருந்து சில ஹார்மோன்ஸ்லாம் செக்ரீட் ஆகி டெஸ்டோஸ்ட்ரான் லெவலும் ரொம்ப ஜாஸ்தியாயிடும், ஹைப்பர் ஆண்ட்ரோஜெனஸும் வந்துடும். அதனால் இந்த பிசிஓடி என்று சொல்லப்படும் அந்த பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸும் இந்த ஒபிசிட்டியில் ரொம்ப காமனாக இருக்கும். இதை வந்து இதுக்கெல்லாம் என்ன சரி பண்ணுறதுன்னா வெயிட் ரெடியூஸ் பண்ணணும். 5% of the weight reduce பண்ணாலே சில சமயம் ரெகுலராக பீரியட்ஸ் வந்துடும். 10% of the weight reduce பண்ணான்னா இன்னும் ரொம்ப நல்லது. ஏஎம்ஹெச் என்று சொல்லப்படும் ஹார்மோன் வந்து இந்த பிசிஓடியெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து வெயிட் ரெடியூஸ் ஆன உடனே அந்த ஏஎம்ஹெச் என்று சொல்லப்படும் ஹார்மோனும் நார்மலாகி அதுவும் ஓவுலேஷன் வர்றதுக்காக நிறைய சான்சஸ் நிறைய இருக்கும். இப்போ இதை எப்படி சரி பண்ணுறதுன்னா மெயினாக வந்து எக்ஸசைஸ் அண்ட் டயட்டிங். இது கார்போஹைட்ரேட் குறைச்சலாக சாப்பிடணும், ப்ரோட்டீன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக சாப்பிடணும். இது சாப்பிடாம இருந்ததுன்னு வச்சு சாப்பிடாம இருந்தோம்னா வெயிட் குறைஞ்சிடும்னு நினைக்கிறாங்க. சாப்பிடாம இருந்தாங்கன்னா ரெண்டு வேளை சாப்பிடாம இருந்தோம்னா மூணாவது வேளை அவங்களுக்கே தெரியாமல் நிறைய காஃபி, ஃப்ரூட்ஸு, சாக்லேட்டு அது இது சாப்பிட்டு அவங்க வெயிட் நொறுக்கு தீனி சாப்பிட்டு வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. அதனால வந்து எல்லா நேரமும் சாப்பிடணும். காலையில் காஃபி, மதிய காஃபியோ ஏதோ அது என்ன அவங்க சாப்பிட்றாங்களோ அதை சாப்பிடணும். கரெக்டான டைமுக்கு ஃபுட்டு எடுத்துக்கணும். இது ஃபேட்டி சப்ஸ்டன்சஸ் எல்லாம் குறைச்சிக்கணும். இது மட்டும் நிறைய கார்போஹைட்ரேட்டையும் குறைச்சி ப்ரோட்டீனையும் நிறைய சாப்பிடணும். அதுக்கப்புறம் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு இருக்குது. அதாவது ராத்திரி 7 மணிக்கு சாப்பிட்டுட்டு காலையில் 7 மணி வரைக்கும் சாப்பிடாம இருந்தால் அந்த சமயத்தில் அதுலேயும் வந்து வெயிட் குறையிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. வெயிட்டுக்கு 5% to 10% குறைஞ்சா ரொம்ப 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 நல்லது. பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஓவர் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு பேடியாட்ரிக் சர்ஜரின்னு இருக்குது. அந்த சர்ஜரி பண்ணி கூட வெயிட் ரெடியூஸ் பண்ணலாம். அந்த சர்ஜரி பண்ணான்னா பீரியட்ஸ் எல்லாம் ரெகுலராக வந்துடும். பட்டு டயட்டிங் அண்ட் எக்ஸசைஸ் தான் பெஸ்ட்டு திங். இது பருமனாக இருக்கிறவங்களுக்கு 33%க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இது வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும். அதனால் வந்து டயட்டை வந்து ஒழுங்காக சாப்பிட்டு உடல் பருமனை குறைத்து பீரியட்ஸ் எல்லாம் ரெகுலராக வர மாதிரி பண்ணிக்கிறது தான் எல்லாருக்கும் நல்லது. எக்ஸசைஸும் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் தான் மெயின். இது dieting is also one of the thing. இப்பொழுது இந்த காணொலியை பருமனுக்கும் மென்சுரேஷனுக்கும் என்ன சம்பந்தங்கிறத பற்றி பார்த்தோம். இது வந்து இந்த ஐடியல் வெயிட்டில் இருக்கிறது தான் நல்லதுங்கிறத பற்றி நான் இதில் எம்ஃபசைஸ் பண்ணியிருக்கேன். பீரியட்ஸ் ரெகுலராக வரணும்னா உங்கள் வெயிட்டை வந்து கரெக்டாக கண்ட்ரோல் லெவலில் வச்சுக்கோங்க. அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்களும் வணக்கங்களும். Doctor Rameswari Nallusamy from Rana hospital, Thillai Nagar, Trichy.